சொல்லக்கூடிய விஷயங்கள் மறுபடியும் சொல்ற, நீங்க எங்க யூடியூப்ல போய் இதை வந்து கேட்க கிடைக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கர்மாக்களை தீர்க்கிறது அவ்வளவு விஷயம் கிடையாது, அவ்வளவு ஒரு சாதாரணமான ஒரு அமைப்பு கிடையாது. அப்போ அது எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்கோம், ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம், சரிங்களா? சரி, அடுத்து நம்ம சுவாதி நட்சத்திரத்துக்கு போயிடலாம். நாகநாதர் கோயில், நயினார், பரமக்குடி. நாகநாதர் கோயில், பரமக்குடி. நாகநாதர் கோயில் நயினார் அப்படிங்கிறது பரமக்குடியில இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நிறைய சொல்லணும். ஏன்னா அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு சுவாதி நட்சத்திரம் பங்களிக்கும். யார் வீட்டுல ஒரு சுவாதி நட்சத்திரத்துல இருக்கோ அவங்க ரொம்ப பலமா இருப்பாங்க, மற்றவர்களையும் பலப்படுத்துவாங்க, அவங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்பாங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு கூட்டங்கள் இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், கூட்டங்கள் அதிகமா இருக்கிறதுக்கு பிடிக்கும். ஏன்னா தேனீக்கள் கூட்டு, அப்போ தேன் கூடு மாதிரி. ஆனா இவங்க நிறைய சம்பாரிச்சு வைப்பாங்க, அதையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்து அவங்க அனுபவிச்சுதான் அழகு பார்ப்பாங்களே ஒழிய தான் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ தேனீக்கள் கிட்ட இருந்து அழகான ஒரு தேன் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? அதனால அவங்க கிட்ட இருந்து அழகான ஒரு பேச்சு, அழகான விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் யாரு ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டாலும் அவங்க எந்த காலத்திலயும் வீண் போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க. தங்கிட்ட கொஞ்சம் கம்மியா வச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்களாம் நினைக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் முழுமையா அவங்க வந்து பகிர்ந்துக்குவாங்க. ஓகே, சரி, இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து நாகநாத நயினார் கோயில், பரமக்குடி, சரிங்களா? உளுத்தங்களி, உளுத்தங்களி தான் நெய்வேத்தியமா கொடுக்கணும். இவங்க யார்கிட்ட இவங்களுக்கு ஹெல்ப், யாருக்கு இவங்க ஹெல்ப் பண்ணணும்? மளிகை கடை, மளிகை கடையில வேலை செய்பவர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர், ஆடு மாடு, துணி துவைப்பவர், மற்றவர்களோட துணியெல்லாம் துவைப்பாங்களா, துணி துவைப்பவர். சரிங்களா? ஆடு மாடு ஒரு நிமிஷம், மருத மரம். உம் நாகநாத நயினார் கோயில், பரமக்குடி, உளுத்தங்களி, மளிகை கடையில் வேலை செய்பவர், ஆடு மாடு மேய்ப்பவர், துணி துவைப்பவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுக்குமே இல்லை. அவங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே கூரை போட்டு ஏதாவது வியாபாரம் பண்ணி, மரத்துக்கு கீழே மெயினான விஷயம், மரத்திற்கு கீழே கூரை போட்டு வேலை செய்பவர்கள். அது எந்த வேலை செய்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நீங்க உதவி செய்யலாம். நீங்க முத்து, தங்கம், மாணிக்கம் இந்த பெயர் கொண்டவர்களுக்கிட்ட நீங்க தாராளமா அதிகமான, நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்க வச்சு உங்களுக்கு பத்திரமா கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துல நீங்க ரொம்ப அற்புதமா இருக்கும். முத்து, தங்கம், மாணிக்கம். உங்களுக்கு கற்பக விருட்சம் பார்த்தீங்கன்னா மருத மரம். மருத மரம் நான் சொல்லக்கூடிய எல்லா செடிகளுமே வந்து தெய்வீக செடி, உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்வை அதிகரிக்கக்கூடியது. எதுவுமே அவ்வளவு சீக்கிரம் அழிவில்லாதது, எந்த விஷயமே அவ்வளவு சீக்கிரம் அழிவு கிடையாது. எல்லாமே நூறாண்டு காலங்கள் அழிவில்லா மரங்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு கற்பக விருட்சம் தான் உங்களுடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் வருது. அதை நீங்க வச்சு வழிபடும் போது வாழடி வாழையாக நல்ல ஆயுள் பலத்தோடையும் ஆரோக்கிய பலத்தோடையும் நீங்க வாழலாம். ஓகேங்களா? இது நீங்க நோட் பண்ணிட்டீங்களா? இது எல்லாமே சொல்றது இப்ப மளிகைனா மளிகை கடைக்காரர் கிடையாது, மளிகையில வேலை செய்யக்கூடிய தொழிலாளி. அவன் மூட்டை தூக்குவான், அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை, சர்க்கரை மூட்டை, மூட்டை தூக்குறது அவ்வளோ கஷ்டம். எவ்வளோ வந்து பா அவங்க வந்து கர்மா இருந்தா அந்த வேலையை அவங்க செய்வாங்க. அந்த கர்மாவை நீங்க தீர்க்கும் போது உங்க கர்மா தீர்ந்துரும். இதுதான் இதோடைய கான்செப்டே. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாம்.